அடாடா, சோத்து கத்தாழை ஜூஸ்னா ஜூஸ் தாங்க, கசப்பே இல்லைங்க. அனைவருக்கும் village health food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகணம் நெல்லியா நாச்சியப்பன். கோடை காலம் வந்து அதிகமாயிருச்சு. இந்த கோடை காலத்துல வந்து நல்லா வந்து உடம்ப வந்து குளிர்ச்சியா வைக்கக்கூடியது வந்து இந்த சோத்துக்கத்தாழை. இந்த சோத்துக்கத்தாழை வந்து என்ன அப்படின்னா யாருமே வந்து சாப்பிட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா சோத்துக்கத்தாழை வந்து கசக்கும். அந்த சோத்துக்கத்தாழை கசக்கிறத வந்து கசப்பு தன்மை இல்லாம சோத்துக்கத்தாழை வந்து ஜூஸ் வந்து நம்ம தயார் பண்ணி தரப்போறாங்க. சோத்துக்கத்தாழை என்னென்ன நன்மைகள்?
சூட்டை தணிக்கும், வெட்ட சூட்டை தணிக்கும், கொலஸ்ட்ரால் குறைக்கும், அப்புறம் sugar, நல்லா கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும், எல்லாமே சூப்பராக healthy நல்லா
ஆ ஆ ஓ, கொலஸ்ட்ராலு, sugar, கண்ணுக்கு வந்து குளிர்ச்சியா இருக்கும், நல்லா ஹெல்த்தியான ஜூஸு. ஆமாம், நல்ல எனர்ஜி வந்து கிடைக்கும்.
அப்புறம் எனர்ஜி கிடைக்கும்.
சோத்துக்கத்தாழை நம்ம சாப்பிட்டோம்னா கோடை காலத்துக்கு வந்து எனர்ஜி வந்து கிடைக்கும். அதே போல வந்து என்ன அப்படின்னா உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு சத்தானது. காரைக்குடி டு கல்லல் மெயின் ரோட்ல ஆலங்குடிங்கிற கிராமத்துல வந்து நம்ம மச்சான் வந்து ரோட்டோரத்துல வந்து சோத்துக்கத்தாழை ஜூஸு, கம்மங்கூழு, கேப்பக்கூழு, அதே போல மோர், மசாலா மோர், மோர்ல மசாலா மோர் வச்சிருக்காரு பாருங்க, அவ்வளோ ஒரு டாப்பு. அப்புறம் வந்து கஞ்சி கஞ்சி இது வந்து வச்சிருக்காங்க.
கஞ்சி கஞ்சி கஞ்சி
இன்னைக்கு சோத்துக்கத்தாழை ஜூஸ் எப்படி தயார் பண்ற பாக்குறதுக்கு முன்னால நம்ம இந்த village health food சேனலை புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க, இப்ப சோத்து கத்தாழை ஜூஸ் தயார் பண்ணி போடுவோமா?
ஜூஸ்,
உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சியான என்ன தயார் பண்ண போறோம்?
சோத்து கத்தாழை ஜூஸ்.
சோத்து கத்தாழை ஜூஸ் வந்து தயார் பண்ண போறோம். வாங்க. சோத்து கத்தாழை வந்து கிராமப்புறத்துல வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கும். ஆனா கிராமத்துல உள்ள மக்கள் வந்து பயன்படுத்துறது இல்ல. சோத்து கத்தாழை அப்படியே நறுக்கிட்டு இந்த மாதிரி நறுக்கிறாப்புல. நறுக்கிட்டு அதுக்கு பிறகு என்ன பண்றீங்க, நல்லா வந்து கழுவுறாப்புல. ஏன் கழுவுறோம் அப்படின்னா சோத்துக்கத்தாழையுடைய மேல வந்து தூசிலாம் அணைஞ்சிருக்கும், அதனால வந்து நல்லா கழுவுறாப்புல. இந்த மாதிரி வந்து நல்லா கழுவிக்கணும். அப்படியே சோத்துக்கத்தாழை வந்து நல்லா கழுவியாச்சு. இந்த மாதிரி முள்ளு இருக்கு பார்த்தீங்களா, இங்க பாருங்க, இந்த முள்ளை வந்து நல்லா வந்து இந்த சைடு இந்த சைடு வந்து வெட்டிக்கணும். நல்லா வந்து தோலை வந்து சீவிடணும் அப்படியே. அதே போல இந்த சைடு பாருங்க, இந்த மாதிரி சென்டரில் அப்படியே சீவிரணும். சீவிட்டு சோத்துக்கத்தாழை வந்து ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி அப்படியே ஜெல்லி மாதிரி அப்படி எடுத்துக்கணும். அப்படி பார்க்கையில பாருங்க, கல்கண்டு மாதிரி இருக்கும் இதுல. இப்போ ஒரு ஜூஸுக்கு வந்து தேவையான அளவுக்கு சோத்துக்கத்தாழை வந்து எடுத்திருக்காங்க. சோத்துக்கத்தாழை வந்து 1க்கு 2-3 முறை வந்து நல்லா அப்படியே அலசிக்கணும். இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மண் சட்டியில் நல்லா உலசினோம்னா அந்த கசப்பு தன்மை வழுவழுப்பு தன்மை வந்து போயிடும். ஒரு முறை வந்து நம்ம கழுவியாச்சு. மறுமுறை வந்து உப்பு போட்டு நைஸ் உப்போ அல்லது கல் உப்போ நம்ம சேர்த்து அப்படியே சோத்துக்கத்தாழை வந்து நல்லா அலசணும். அப்படியே பாருங்க, இந்த மாதிரி நல்லா உலசணும். அப்படியே நம்ம மீன் எப்படி உலசுறோமோ அது மாதிரி நல்லா உலசணும். ரெண்டாவது முறையும் கழுவியாச்சு நல்லா. இப்போ என்ன பண்றோம் அப்படின்னா, 1க்கு 2-3 முறை வந்து சோத்துக்கத்தாழை வந்து மச்சான் வந்து கழுவிட்டாங்க. நல்லா கழுவி உப்பு போட்டு அதுக்கு பிறகு நம்ம உலசின சோத்துக்கத்தாழையா அப்படியே நல்லா சின்ன சின்னமாக கட் பண்ணிக்கிறோம். அப்படியே இந்த மாதிரி சின்ன சின்னமாக கட் பண்ணாதான் நல்லா மிக்சியில் அரை விடும். என்ன மச்சான்?
ஆமாம்,
ஏன் சின்ன சின்னமாக கட் பண்ணுறோம் அப்படின்னா,
கரண்ட் மிக்சியாக இருந்தால் அடை வெட்டணும்.
ஓ கரண்ட் மிக்சியெல்லாம் அரை விட்டுறோம்.
இது ஆண்டு மிக்சி தானே.
கையினால வந்து சுத்துற நவீன முறையில வந்து மிக்சி சார் வந்து மச்சான் வந்து வாங்கியிருக்காரு. இப்ப கத்தாழை ஜூஸ் வந்து நம்ம அடிக்க போறோம். கத்தாழை வந்து சின்ன சின்னமா கட் பண்ணதை மிக்சி சார்ல வந்து சேர்க்கிறோம். இப்ப என்ன அப்படின்னா, நவீன முறையில கரண்ட் இல்லாத மிக்சி சார்ல வந்து நம்ம வந்து இப்ப சேர்த்துக்கிற போறோம். சோத்து கத்தாழை சேர்த்துட்டாங்க. இஞ்சி வந்து ஒரு துண்டு வந்து சின்ன சின்னமா கட் பண்ணிக்கிறாப்ல. இஞ்சி சேர்த்தாவே நல்லா ஜீரண சக்தி ஆகும். அதே போல உடம்புக்கு வந்து அவ்வளவு ஒரு நல்லது வந்து இஞ்சி வந்து. இஞ்சி வந்து ஒரு துண்டு சேர்த்துக்கிறோம். அதுக்கடுத்து என்ன பண்றாங்கன்னா, பச்சை மிளகா வந்து உரப்புக்கு வந்து சேர்க்கிறாப்ல.
இன்னும் வரும்.
ஒண்ணு வந்து சேர்த்துக்கிறான்.
பச்சை மிளகா
சீரக தூள் வந்து அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறாப்ல.
வேண்டிய அளவு.
தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறான். உப்பு வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறாப்ல. பாருங்க, கெட்டியான தயிர் வச்சிருக்கிறாப்ல. தயிர் வந்து குறைஞ்சது ஒரு 100 ml வந்து சேர்த்துக்கிறான். தயிர் சோத்து கத்தாழை ஜூஸுக்கு வந்து எல்லாமே நம்ம வந்து மிக்சி சார்ல வந்து சேர்த்துனா கரண்ட் இல்லாத இடத்துல ஜூஸ் போடுற மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த கத்தாழை ஜூஸ்ல இன்னும் சேர்க்க வேண்டியதெல்லாம் இருக்கு. அப்பதான் கசப்பு தன்மை வராது. என்ன மச்சான்? தானே?
ஆமாம்,
அடே அப்பா, மச்சான் சுத்துறதுல ஒன்னா நம்பர் இருக்காரு. இப்ப வந்து கத்தாழை ஜூஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்ப வந்து லெமன் வந்து சேர்க்கிறாப்ல. எலுமிச்சம்பழம் சாறு, எலுமிச்சம்பழ சாறு அப்படி புழிஞ்சு அடாடாடா புளிப்பு தன்மைக்கு எலுமிச்சம்பழம் மரம் சேர்த்தாச்சு. கடைசியா கொத்தமல்லி தழை வந்து சேர்க்கிறாப்ல.
நீங்கள் கொத்தமல்லி தழை தேவைன்னா மிக்சியில் சேர்ந்து அரைக்கையிலேயே சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். அருமையான சோத்து கத்தாழை ஜூஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். அருமையான முறையில் வந்து சோத்து கத்தாழை ஜூஸ் வந்து மச்சான் வந்து தயார் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது கோடை காலத்துக்கு வந்து அவ்வளவு வந்து உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை தரக்கூடியது. அதே போல வந்து நம்மளுடைய உடம்புல உள்ள சர்க்கரை நோய், கொலஸ்ட்ராலு எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வந்து இந்த கத்தாழை ஜூஸு. அடாடாடா, சோத்து கத்தாழை ஜூஸ்னா ஜூஸ் தாங்க, கசப்பே இல்லைங்க. உரப்பு, காரம், புளிப்பு, உப்பு அனைத்துமே வந்து கரெக்டாக ஈக்குவலாக இருக்குது. அதே போல் லைட்டாக கசப்பாக இருக்குது. அது கசப்பு இல்லாமல் எல்லாம் இல்லை, கசப்பு வந்து ஆனால் தெரியல. இதே மாதிரி நீங்களும் வந்து கத்தாழை ஜூஸ் வந்து தயார் பண்ணி சாப்பிடுங்க. உங்கள் உடம்ப வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. நமது village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியா நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.